നാല് ചായ അഞ്ചാറ് വട ആ ടേബിളില് കൊടുക്കടി.
ਨਾਲ ਭੈਣਾਂ ਨੂੰ ਨਾ ਲਿਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ, ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ ਵੇ ਤੂੰ ਅੱਜ ਦੀ ਘੜੀ, ਜੀਜਾ ਕੱਲੜਾ ਕਿਉਂ ਆਇਆ।
ஹாய் ஹலோ வணக்கம். இது உங்கள் EXPRESS TAMIZHAN. நம்ம சேனலில் சேல்ஸ் வர வண்டியெல்லாம் போடுவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் சேல்ஸ் வந்திருக்கிற வண்டி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆறு வீல் அசோக் லேலண்ட் டிப்பர். இந்த டிப்பர் லாரி இரண்டாயிரத்தி பதினெட்டு மாடல். வண்டியோட F C, insurance, tax, permit, P U C C எல்லாமே கரண்டில் இருக்குது. வண்டியோட எஃப்சி அடுத்த வருஷம் பிப்ரவரி பிப்ரவரி வரை கரண்டில் இருக்குது. அதாவது ரெண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. இன்சூரன்ஸு வார பத்தாம் மாதம் வர கரண்டில் இருக்குது. அதாவது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. டேக்ஸு, பெர்மிட்டு, பியூசிசி கூட கரண்டில் இருக்குது. வண்டியை நாமக்கல்லில் பார்க்கலாம். வண்டி ரெண்டாவது ஓனர்கிட்ட இருக்குது. வண்டியோட ஆறு டயருமே ஒரிஜினல். ஆறு டயர் ஒரு எண்பது ரெண்டு எம் தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஆறு ஒரிஜினல் டயரும் எண்பதுலேருந்து தொண்ணூறு பைசா கண்டிஷன் இருக்குன்னு சொல்கிறாங்க. வண்டி வெஸ்ட் பெங்கால் ட்ரீ நம்பர் வண்டி தான். இப்போ டிஎன் எண்பத்தெட்டு நம்பருக்கு ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. டிஎன் எண்பத்தெட்டு நம்பர் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஆறு வீல் லேலாண்ட் டிப்பருக்கு பதினெட்டு லட்ச ரூபா தான் விலை சொல்கிறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கலாம். அதாவது எயிட்டீன் லேக்ஸ் ருபீஸ் தான் ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா விலையை அனுசரித்து பேசிக்கிடலாம். இந்த ஆறு வீல் லேலாண்ட் டிப்பரை விரைவில் உங்களுக்கு சொந்தப்படுத்த ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இதே போல் ஏதாவது வண்டி வாங்கவோ விற்கவோ செய்ய ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ யாருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி கொடுங்க. அவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.